Taste Daily. Taste the Daily.
இந்த இஷ்யூவை வந்து எப்படியாவது ஒரு ஆன்டி சென்டர் நேரேட்டிவை செட் பண்ணி போடணும்னு நினைக்கப்படாது. அதனால லீவ் it. அவர் வந்தார், கேட்டார், அவரோட அனுமதியில தான் ஏற்பாடானது அப்படின்னு நான் சொன்னால், ராஜா இந்த மாதிரி சொன்னார்னு நீங்க ரிப்போர்ட் பண்ணலாம். இது ஒண்ணும் கோர்ட் இல்ல, கிராஸ் எக்ஸாமினேஷன் இல்ல. நான் என்னோட கருத்தை சொல்லிட்டேன். அதோடு கூட நீங்க அவரையே போய் கேட்டுக்கலாம். பாருங்க, நீங்க அதான் இப்படி இப்படி எதுவும் கேட்க வேண்டாங்கிறேனா. அப்புறம் நான் இதுக்கப்புறம் வந்து நான் அவரோட பேசணும், அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு சொல்லணும்னு சொல்ல முடியுமா? அதனால it's not a court, you are not cross examinating me. அதனால நீங்க தேவை ஏற்பட்டால் கன்சர்ன்டு பர்சனையே கேட்டு நீங்க நியூஸ்ல போடுங்க. எந்த ஆட்சேபனையும் எங்களுக்கு இல்லை. அது நாங்களா அவரை கேட்கவும் சொல்லல. ஏன்னா திருமதி வானதி சீனிவாசன் ஸ்பாட்ல இருந்தவங்க, அவங்க மகளிர் அணிய தேசிய தலைவி. அவங்க பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு சூழ்நிலையை முழுசா விவரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இதை பத்தி பேச அவசியம் இல்லை.
ஆனா இப்ப இது தனிப்பட்ட இரண்டு பேருக்கு நடந்த விஷயம் இல்லைங்க. அவங்க இது வந்து பாஜக சுத்தி தான் வருது. ஏன்னு கேட்டா ராகுல் காந்தி வந்து ட்வீட் பண்றாரு, அது ராகுல் காந்தி ட்வீட் பண்றாரு, ராகுல் காந்தி ட்வீட் பண்றாரு.
இங்க பாருங்க, பாஜக தான் ஆட்சியில இருக்கு. யாரு? ஆஹ் நீங்க நல்ல வேலையா ராகுல் காந்திங்கிற ஒரு ஆன்டி இந்தியனை, இந்த நாட்டுக்கு விரோதமா பேசுற ஒரு நபரை பத்தி கேட்டுட்டீங்க. I thank you for it. என்ன ஒரு எதிர்கட்சி தலைவர், இவருக்கு எப்படி தலைக்கு ஏறி இருக்குன்னா, மாண்புமிகு பிரதமர் சொன்னதுதான். ஒரு மாணவன் நான் தொண்ணூத்தி ஒன்பது வாங்கிட்டேன், தொண்ணூத்தி ஒன்பது வாங்கிட்டேன், தொண்ணூத்தி ஒன்பது வாங்கிட்டேன்னு ரொம்ப குதூகலமா ஓடின்னு இருக்கார். அப்பதான் டீச்சர் வந்து, அப்பா நீ வாங்கின தொண்ணூத்தி ஒன்பது நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது இல்ல கண்ணு, ஐநூத்தி நாற்பத்தி மூணுக்கு தொண்ணூத்தி ஒன்பதுன்னு சொல்ல வேண்டியதா போச்சுன்னு. அதாவது ராகுல் காந்தி அமெரிக்கால போய் யாரோட அவர் he was wining and dining with whom? வருகின்ற நாட்களில் உறுப்பினர் சேர்ப்பு மற்றும் புதுப்பித்தல் பணியை துரிதப்படுத்துறதுக்கான திட்டமிடல் நடந்தது. அதோடு கூட மாண்புமிகு தரைவழி போக்குவரத்து துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி அவர்கள் இன்றைக்கு வந்து சென்னை டு தஞ்சாவூர், அதுல கும்பகோணம் சோழபுரம் செக்ஷனை நேர்ல போய் பார்த்திருக்கார். தமிழ்நாட்டில் மத்திய அரசாங்கம் தேசிய நெடுஞ்சாலை பணிகளை துரிதப்படுத்துவதற்காக தீவிர முயற்சி மேற்கொண்டு வருகிறது என்பதற்கு ஒரு அடையாளம் மினிஸ்டரோட இந்த விசிட். இன்னமும் கூட தமிழக அரசு நிலங்கள் கையகப்படுத்தி கொடுப்பதில் தாமதம் இல்லாமல் இருக்குமானால் இன்னமும் தேசிய நெடுஞ்சாலை பணிகள் துரிதப்படும் என்கின்ற கருத்து இருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, மத்திய அரசு மாநில அரசு ரெண்டும் இணைந்து செயல்பட்டால்தான் எந்த திட்டமா இருந்தாலும் நிறைவேற்ற முடியும். காரணம், மத்திய அரசாங்கம் திட்டங்கள் கொடுக்கிறது, திட்டங்களுக்கு நிதி கொடுக்குது. ஆனா இம்ப்ளிமெண்டிங் ஏஜென்சி எது? மாநில அரசாங்கம் தான். இப்போ விஸ்வகர்மா தொழிலாளர்களுக்கு அவர்களுக்கான நிதி உதவி போன்ற திட்டங்கள் மத்திய அரசால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனா அதை இன்னும் மாநில அரசு நோட்டிஃபை பண்ணல. ஆகவே வர்ற பதினேழாம் தேதி விஸ்வகர்மா தினம். ஆகவே அந்த விஸ்வகர்மா தினத்திற்குள் இந்த திட்டத்தை மாநில அரசு நோட்டிஃபை பண்ணினா விஸ்வகர்மா சமுதாய மக்களுக்கு, ஏன்னா இவங்க ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க, இது ஜாதின்னு நினைக்கிறாங்க. நோ, இது வந்து ஒரு தொழில் செய்யற அமைப்பு. அதனால அது தங்க தொழிலா இருக்கலாம், வெள்ளி வேலையா இருக்கலாம், மர வேலையா இருக்கலாம், இரும்பு வேலையா இருக்கலாம். ஆகவே இந்த மாதிரியான பல்வேறு விதமான தொழில்களை செய்யக்கூடியவர்களுக்கான நிதி உதவி திட்டம். ஆகவே மாநில அரசு வருகின்ற பதினேழாம் தேதி விஸ்வகர்மா தினத்துக்குள் இந்த விஸ்வகர் மத்திய அரசாங்கத்தின் விஸ்வகர்மா திட்டத்தை நோட்டிஃபை பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். நானா சொல்றதுக்கு தான் இருக்கு, நீங்க எதுவும் கேட்கறதுனா கேட்கலாம்.
இப்ப கோவையில வந்து அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளருக்கு நடந்த விஷயம் வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்பட்டிருக்கு.
எதிர்பார்த்தேன்.
பல்வேறு கருத்து வந்துருக்காங்க.
என்ன இல்ல என்ன ஏற்பட்டிருக்கு?
உங்களுடைய கருத்து என்ன? நீங்களே கோயம்புத்தூர் கூப்பிட்டுருக்கீங்க, நீங்களே கூப்பிட்டுருக்கீங்க, வந்து பேசுறீங்க, அவர் பேசியிருக்காரு. பேசுறதுக்கு தப்பா பேசுறாரு, மன்னிப்பு கேட்க சொல்றீங்க, அதை வீடியோவும் போடுறாங்க.
யார் சொன்னா? இங்க பாருங்க, நீங்க நான் ஒரு விஷயம் சொல்றேன், நீங்க இதை பற்றி தெரிஞ்சுக்க என்கிட்ட கேட்கலாம். ஆனா நீங்களே ஒரு குற்றச்சாட்டை நீங்க பண்ணிருக்கீங்க, நீங்க அவரை மன்னிப்பு கேட்க சொன்னீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்?
பிஜேபி காரங்க தான் மன்னிப்பு கேட்க சொன்னாங்கன்னு அவங்க இதெல்லாம் போட்டது வீடியோவே போட்டு அப்லோட் பண்ணது நீங்க தான்.
இங்க பாருங்க, முதல்ல இந்த இஷ்யூக்கு பேசிக்கா போனீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்த ஜிஎஸ்டிங்கிறது புது வரியா இல்ல. ஜிஎஸ்டிக்கு முன்னாடி தமிழ்நாடு சேல்ஸ் டாக்ஸ் இருந்தது, சென்ட்ரல் சேல்ஸ் டாக்ஸ் இருந்தது, கலால் வரி இருந்தது, என்ட்ரி டாக்ஸ், ஆக்ட்ராய், முப்பத்தி ரெண்டு விதமான வரிகள் இருந்தது. அந்த முப்பத்தி ரெண்டு விதமான வரிகளை மெர்ஜ் பண்ணி கூட்ஸ் அண்ட் சர்வீசஸ் டாக்ஸ்னு ஒரு இதா ஆக்கினது தான் மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் அரசு செஞ்சது. ஒன்னும் புதுசா வரி போடல. ஏன்னா தமிழ்நாட்டுல நாம பார்த்தோம்னா எந்த அளவுக்கு மக்களை மிஸ்லீடு பண்றதுக்கான நெரேட்டிவ் பாத்தீங்கன்னா, அப்பத்தாக்கு வரி இருக்கு, அம்பானிக்கு வரி இல்லை. எந்த அப்பத்தாவுக்கு இருக்குன்னு சொன்னாங்கன்னா அந்த அப்பத்தாவுக்கு என்ன வரி இருக்கோ அதுக்கு தீர்வு காணலாம். இந்த மாதிரியாக வந்து பிரெட்டுக்கு இல்ல பட்டருக்கு இருக்குன்னா பட்டருக்கு டாக்ஸ் ஜிஎஸ்டி வர்றதுக்கு முன்னாடியும் இருந்தது. ஏன்னா ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு நாம கொடுத்த குறைந்தபட்ச இது என்ன, minimum denominator, no revenue gain. அரசாங்கத்திற்கு ஜிஎஸ்டியால வருவாய் அதிகரிக்கணுங்கிறது இருக்கக்கூடாது. என்ன நடக்கலாம்? இப்போ அஞ்சு பர்சன்ட் ஒரு ஸ்லாப், அப்புறம் பன்னெண்டுன்னா ஒரு பொருளுக்கு ஒன்பது இருந்தது அஞ்சாயிரம் தான் நாலு பர்சன்ட் டாக்ஸ் குறையும். அந்த ஒன்பதுங்கிறது பன்னெண்டு ஸ்லாப்ல பிக்ஸ் பண்ணி இருந்தா மூணு பர்சன்ட் கூட இருக்கும். இந்த மாதிரியான கோரிக்கைகள் இருக்கலாம். அது இருந்தால் மத்திய அரசு பல டாக்ஸ் நாம குறைச்சிருக்கோம், ரேட்ஸ் ரெடியூஸ் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி இருந்தா நாம வந்து பரிசீலிக்கிறதுங்கிறது அரசாங்கம் எப்பொழுதுமே தயாரா தான் இருக்கு. ஏன்னா இருபத்தெட்டு பர்சன்ட் டாக்ஸ்ங்கிறாங்க. இருபத்தெட்டு பர்சன்ட் டாக்ஸ் எத்தனை கூட்ஸுக்கு இருக்கு? Only three percent of the goods. அதனால ரொம்ப யோசிச்சுதான் வந்து ரெவென்யூ எக்ஸஸா வரணுங்கிற அளவுகோலே இல்லாம நாம இதை கொண்டு வந்திருக்கோம். இப்ப அவங்களுக்கு சிரமங்கள் இருக்கலாம், இருந்ததுன்னா ஏதாவது கோரிக்கை வச்சா அதையும் மாண்புமிகு நிதியமைச்சரே பரிசீலிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுல அவர் மாண்புமிகு நிதியமைச்சருக்கு ஒரு எம்பாரஸ்மெண்ட் வந்துருச்சு, அதனால நான் அவங்கள பார்த்து நான் வந்து சாரி சொல்ல விரும்புறேன் அப்படின்னு அவர் சொன்னதுனாலதான் அந்த மீட்டிங்கை அரேஞ்ச் பண்ணாங்க. அதனால அவர் சந்திக்கிறதுக்கான ஏற்பாடே கூட அவரோட ரிக்வஸ்ட்ல தான் நடந்தது. அதனால இதுல எந்த விதத்திலையும் பாரதிய ஜனதா கட்சிக்கோ அல்லது அமைச்சர் தரப்புலையோ எந்த ஒரு பங்கும் இதுல இல்லை.
சார், அந்த வீடியோ எடுத்தாங்க. அவர்கிட்ட கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சார், அவர் மன்னிப்பு கேட்கிற வீடியோ அவருக்கு அனுமதியோடு எடுக்கப்பட்டது.
இங்க பாருங்க, இதெல்லாம் ஒவ்வொன்றும் கேள்வி.
இந்த மன்னிப்பு கேட்டு வெளியிட்டார்.
அவர் மன்னிப்பு பிரஸ் கான்பரன்ஸ் நடக்கிறதுக்கு முன்னாடி வந்து கேட்டிருக்காரு அமைச்சர்கிட்ட. என்ன, அதனால நீங்க எல்லாருமே நான் என்ன சொல்றேன், எப்படியாவது ஆன்டி சென்டர் ஆன்டி பிஜேபி நேரேட்டிவை எப்படி ஜிஎஸ்டிக்கு ஏதோ இந்த அரசாங்கம் குத்தம் பண்ணது மாதிரியா அப்பத்தாக்கு டாக்ஸ் அம்பானிக்கு டாக்ஸ் இல்லைன்னு, எந்த கூட்ஸும் அம்பானிக்கு டாக்ஸ் இல்ல அப்பத்தாக்கு இருக்கு, அதை நாம எல்லாரும் ரிலே பண்றோம்ல, அப்படி ஒருத்தர் பேசுறாருல்ல, சர்வ முட்டாள்தனமான பேச்சு அது. இல்ல ஒத்துக்கிறீங்களா? ஏன்னா அப்பத்தாக்கு வரி அம்பானிக்கு வரி இல்லைங்கிற நேரேட்டிவ் இது ஆன்டி சென்டர் நேரேட்டிவ் செட் பண்ணணுங்கிறதுக்காக. அதனால உங்களுக்கு இதுல ஏதாவது டவுட் இருக்குமானால் நீங்க கன்சர்ன்ட் பர்சன்டே கேட்கறதுல எனக்கு ஏதாவது ஆட்சேபனை இருக்க முடியுமா? இல்ல. அதனால இந்த இஷ்யூவை வந்து எப்படியாவது ஒரு ஆன்டி சென்டர் நேரேட்டிவை செட் பண்ணி போடணும்னு நினைக்கப்படாது. அதனால லீவ் it.
Kovai
அவர் வந்தார், கேட்டார், அவரோட அனுமதியில தான் ஏற்பாடானது அப்படின்னு நான் சொன்னால் ராஜா இந்த மாதிரி சொன்னார்னு நீங்க ரிப்போர்ட் பண்ணலாம். இது ஒண்ணும் கோர்ட் இல்ல, கிராஸ் எக்ஸாமினேஷன் இல்ல. நான் என்னோட கருத்தை சொல்லிட்டேன், அதோடு கூட நீங்க அவரையே போய் கேட்டுக்கலாம்.
அண்ணாமலை வருத்தம் தெரிவிச்சிருக்காரு.
பாருங்க, நீங்க அதான் இப்படி இப்படி எதுவும் கேட்க வேண்டாங்கிறேனா. அப்புறம் நான் இதுக்கப்புறம் வந்து நான் அவரோட பேசணும், அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு சொல்லணும்னு சொல்ல முடியுமா? அதனால it's not a court, you are not cross examinating me. அதனால நீங்க தேவை ஏற்பட்டா கன்சர்ன்டு பர்சனையே கேட்டு நீங்க நியூஸ்ல போடுங்க, எந்த ஆட்சேபனையும் எங்களுக்கு இல்லை. அது நாங்களா அவரை கேட்கவும் சொல்லல. ஏன்னா திருமதி வானதி சீனிவாசன் ஸ்பாட்ல இருந்தவங்க, அவங்க மகளிர் அணிய தேசிய தலைவி, அவங்க பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு சூழ்நிலையை முழுசா விவரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இதை பத்தி பேச அவசியம் இல்லை.
ஆனா இப்ப இது தனிப்பட்ட இரண்டு பேருக்கு நடந்த விஷயம் இல்லைங்க. அவங்க இது வந்து பாஜக சுத்தி தான் வருது. ஏன்னு கேட்டா ராகுல் காந்தி வந்து ட்வீட் பண்றாரு, அது ராகுல் காந்தி ட்வீட் பண்றாரு, ராகுல் காந்தி ட்வீட் பண்றாரு.
இங்க பாருங்க, பாஜக தான் ஆட்சியில இருக்கு. யாரு? ஆஹ் நீங்க நல்ல வேலையா ராகுல் காந்திங்கிற ஒரு ஆன்டி இந்தியனை, இந்த நாட்டுக்கு விரோதமா பேசுற ஒரு நபரை பத்தி கேட்டுட்டீங்க. I thank you for it. என்ன ஒரு எதிர்கட்சி தலைவர், இவருக்கு எப்படி தலைக்கு ஏறி இருக்குன்னா, மாண்புமிகு பிரதமர் சொன்னதுதான், ஒரு மாணவன் நான் தொண்ணூத்தி ஒன்பது வாங்கிட்டேன், தொண்ணூத்தி ஒன்பது வாங்கிட்டேன், தொண்ணூத்தி ஒன்பது வாங்கிட்டேன்னு ரொம்ப குதூகலமா ஓடின்னு இருக்கார். அப்பதான் டீச்சர் வந்து, அப்பா நீ வாங்கின தொண்ணூத்தி ஒன்பது நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது இல்ல கண்ணு, ஐநூத்தி நாற்பத்தி மூணுக்கு தொண்ணூத்தி ஒன்பதுன்னு சொல்ல வேண்டியதா போச்சுன்னு. அதாவது ராகுல் காந்தி அமெரிக்கால போய் யாரோட அவர் was wining and dining with whom, யாரோட அளவலாவி கொண்டு இருக்கார்? இலாசுமர் American senator. அவர் பாகிஸ்தானோட செலவுல ஸ்பான்சர்ஷிப்ல பாகிஸ்தானுக்கு வந்து இந்தியாவுக்கு எதிராக பேசியவர். அதோடு மட்டுமில்ல, அந்த இல்ஹான் உமர் அமெரிக்க செனட்டில் மாண்பு பிரதமர் மோடி அவர்கள் பேசினதை பாய்காட் பண்ணவங்க. இன்னைக்கு ரிப்பப்ளிக் பார்ட்டியினுடைய கேண்டிடேட்டா இருக்கிற முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்றார்? இந்த அம்மாவை சோளம் சோமாலியாக்கே திருப்பி அனுப்புறது நல்லதுங்கிறார். ஏன்னா இப்ப அங்க வந்து ஜனநாயக கட்சிக்கு வேட்பாளராக இருக்கிறவர் இந்திய வம்சாவளியினர். நம்ம மன்னார்குடி பக்கத்துல இருக்கிற பையா நாடு தான் அவங்க ஊரு. அந்த மாதிரியா இந்த அம்மா சோமாலியாலேருந்து வந்த இந்திய விரோத சக்திகள், இந்த நாட்டுக்கு எதிரான சக்திகளோட ஹாப்னாபிங் வித் தம், இது எந்த விதத்துல எதிர்கட்சி தலைவரோட லட்சணம்? அதனால அப்படிப்பட்ட நபரை பத்தி இங்க ரெஃபரே பண்ணாதீங்கிறேன் நான். I will not answer. ஏன்னா is working against இந்தியாங்கிறது மட்டும் இல்ல, எனக்கு என்ன தோணுதுன்னா இவர் ஒரு முகமது யூனுஸ் ஆகணும்னு நினைக்கிறாரோ. முகமது யூனுஸ் யாரு? பங்களாதேஷனுடைய அரசியல் பின்னணியே இல்லாமல் பல வெளிநாட்டு சக்தியை தூக்கி உட்காத்தி வச்சிருக்கிற ஒரு பப்பெட். அந்த மாதிரி ஆக என்ன இருக்கிற ஒரு ராகுல் காந்தியை பத்தி நாம ஏன் பேசணும்? இந்த நாட்டுக்கு பிறகு அமெரிக்காவில் இருக்கின்ற இந்திய வம்சாவளியினர் எல்லாருமே இவர் ஏன் இப்படி பேசுறாரு, என்ன நினைச்சு பேசுறாருன்னு தெரியலன்னு. ஆகவே நீங்க அவரை பத்தி இங்க கேட்டா நான் என்ன சொல்ல முடியும்? அப்படித்தான் பேசுவார் அவர்.
இல்ல, திருப்பி ஜிஎஸ்டிக்கே வர, ஜிஎஸ்டிங்கிறது வந்து மாநில அரசு வந்து ஒரு ப்ரொபோசல் கொடுத்துட்டே இருக்கணும். இவ்வளவு மாசத்துக்கு ஒரு மீட்டிங் நடக்குது. அப்படி இப்ப கொடுக்காத விளைவு தான் இந்த பிரச்சனை காரணம் நினைக்கிறீங்களா?
இங்க பாருங்க, ஜிஎஸ்டி கவுன்சில் பதினேழு கூட்டங்கள் நடத்தின பிறகு ஆயிரத்தி இருநூறுக்கு மேற்பட்ட types of goods and services, அதனுடைய ஒவ்வொரு ரேட்டும் மாநிலங்களுடைய நிதி அமைச்சர்கள் கொண்ட ஜிஎஸ்டி கவுன்சில் அவங்க அப்ரூவ் பண்ணி தான் எல்லா ரேட்டும் கூட பிக்ஸ் ஆச்சு. நீங்க மாநிலங்களை கேட்காமன்னு சொல்றது எந்த விதத்திலும் பொருத்தமானது இல்லை. காரணம் என்ன? ஜிஎஸ்டி கவுன்சில் இந்த thousand two hundred types of goods and சர்வீசஸோட ஒரு ஒரு இண்டிவிஜுவல் ஐட்டத்தினுடைய டாக்ஸ் ரேட்டை கூட யுனானிமஸா பாஸ் பண்ணியிருக்காங்க. தயவு செஞ்சு நாம மிஸ்லீடிங் நேரேட்டிவ் கொடுக்க தேவையில்லை நமக்கு. ஏன்னா நீங்க எல்லாருமே பிஜேபிக்கு நண்பர்கள், ராஜாவுக்கு நண்பர்கள், அதனால நீங்க கொடுக்க மாட்டீங்க. இருந்தாலும் யாராவது கேட்கலாம் அந்த மாதிரி. நீ ஒரு ரேட்டு கூட ஜிஎஸ்டி கவுன்சில்ல பிஜேபி சீஃப் மினிஸ்டர்ஸ் கூட இருக்காங்கன்னு மெஜாரிட்டியில புஷ் பண்ணியிருக்கோமா? இன்னி வரைக்கும் கிடையாது. இன்னி வரைக்கும் அது இது ஜூன் பதினேழு ரெண்டாயிரத்தி பதினேழு அன்னைக்கு ஜிஎஸ்டி பார்லிமெண்ட்ல அப்ரூவ் ஆனது வரை மட்டும் இல்ல, அதுக்கப்புறம் நடக்கிற ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்துல கூட ஒரு விஷயமும் நாம புஷ் பண்ணல. மெஜாரிட்டியில எல்லாமே யுனானிமஸா நடத்தி இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? எவ்ரி ஸ்டேட், அது கம்யூனிஸ்டா இருக்கட்டும், திரிணாமுலா இருக்கட்டும், டிஎம்கேயா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி ஏடிஎம்கேயா இருக்கட்டும், எல்லா மாநில நிதி அமைச்சர்கள் பங்கு பெற்று ஏகமனதாக முடிவெடுத்ததுதான் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கு. இந்த இந்த பொருளுக்கு இந்த ரேட்டுங்கிறது கூட திமுகவுக்கும் அதுல பங்கு இருக்கு, அதிமுகவுக்கும் பங்கு இருந்தது, கம்யூனிஸ்டுக்கு பங்கு இருக்கு, திரிணாமுலுக்கு பங்கு இருக்கு, ஆகவே ஆம் ஆத்மிக்கு பங்கு இருக்கு. எல்லா கட்சி சீஃப் மினிஸ்டர்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் ஒரு ஒரு மாநிலத்துக்கும் அந்தந்த ஆளுங்கட்சியினுடைய பிரதிநிதி கவுன்சில் இருக்காங்க. அவர்களுடைய ஏகமனதான ஒப்புதலுக்கு பிறகுதான் எல்லாமே முடிவு செய்யப்படுது.
இப்ப நம்ம மது ஒழி ஒழிப்பு மாநாடு நடத்தப்படுது திருமாவளவன். அதுல ஜாதி கட்சியா பாமக வரக்கூடாது, மதவாத கட்சியா வந்து பாஜக வரக்கூடாது, மத்தவங்க எல்லாருமே வரலாம், ஏடிஎம்கே கூட வரலாம் அப்படின்னு சொல்றாரு.
முத திருமாவளவனோட கட்சி ஜாதி கட்சியா இல்லையா சொல்லட்டும். அவரே வச்சிருக்கிறது ஜாதி கட்சி. நீங்க அதுலயும் பாத்தீங்கன்னா பட்டியல் சமுதாய மக்கள் அருந்ததி சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், அவங்களுக்கு சட்டப்படி திரு மு கருணாநிதி அவர்கள் சிஎம்ஆர் கையில மூன்று சதவீதம் உள்ஒதுக்கீடு கொடுத்தாங்க. அதை இவர் அப்போஸ் பண்றாருன்னு ஹோல் அருந்ததியர் கம்யூனிட்டி இவருக்கு எதிராக இருக்கு. ஆக ஜாதி கட்சி வச்சிருக்கிற ஒரு நபர் இன்னொரு கட்சியை ஜாதி கட்சி மத கட்சின்னு பேசுறது எந்த விதத்துல பொருந்தும்? அது how you have decided to ask that question எனக்கு புரியல.
அந்த அந்த மாணவரோட நோக்கம் என்ன சொல்றாங்கன்னா, மது ஒரு பூர்ண மது விலக்கு சம்பந்தமா ஒரு தேசிய அளவிலான ஒரு கொள்கை வேணும், இதுல காங்கிரஸ் கொண்டு வச்சு அதை பள்ளிக்கூடம் நடத்த முடியல அப்படின்னு சொல்றாங்க. அப்ப தேசிய கட்சி நீங்க இல்லாம அதை எப்படி நிறைவேற்ற முடியும்?
இப்போ பெட்ரோலுக்கு ஜிஎஸ்டில வந்திருக்காது, பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் ஜிஎஸ்டில வரல. அது தவிர இன்னும் ஒரே ஒரு பொருள் ஜிஎஸ்டில இல்ல. என்னது? Human consumption consumption alcohol. Industrial consumption கூட ஜிஎஸ்டில வந்திருக்கு. ஆனா ஹியூமன் கன்சம்ஷன் ஆல்கஹால் ஜிஎஸ்டில வரல. இது முழுக்க முழுக்க மாநில பட்டியல்ல தான் இருக்கு. இதுல மத்திய அரசாங்கம் சட்டம் இயற்றணும்னா ஒண்ணு இது கன்கரண்ட் லிஸ்டுக்கு கொண்டு போகணும். கன்கரண்ட் லிஸ்டுக்கு ஹியூமன் கன்சம்ஷன் ஆல்கஹால் போகாம நாம இதுல சட்டம் இயற்ற முடியாது. அதனால அதுக்கு இவர்களோட கூட்டணி கட்சி இங்க ஆட்சியில இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் ஒத்துக்கிறதா சொல்ல சொல்லுங்க, மற்ற மாநிலங்கள் அதை பத்தி அப்புறம் நம்ம பேசலாம். காரணம் whole subject is with state. அதனால சென்டர் வந்து இதுல ஒரு இன்ஆக்ட்மெண்ட் கொண்டு வர முடியாது. ஆனா அவர் ஏன் பிஜேபியை கூப்பிட மாட்டேங்கிறாருன்னு நான் நினைக்கிறேன்னா, ராஜா மாதிரி டீட்டோர் இருக்கிற கட்சியை அதை போய் நாம ஏன் கூப்பிடணும்? அனாவசியம் தானே. தண்ணி அடிக்கிறவனை கூப்பிட்டு தண்ணி அடிக்காதுன்னு சொல்லணும் அவசியம் இருக்கு. ராஜா மாதிரி இருக்கிற ஆட்களை கூப்பிட்டு ஏன் சொல்லணும் அப்படி நினைச்சிருக்கலாம், வேற ஒண்ணும் இல்லை.
ஆனா இப்ப இதன் மூலியமா வந்து திமுக கூட்டணி
கூட்டத்துல கலந்துக்கிறவங்க வந்து டீ இல்லையா சார்?
எது
கூட்டத்துல அழைக்கப்பட்டிருக்கவங்க வந்து டீ இல்லைன்னு சொல்லுவாங்க.
நான் அதை சொல்லலையே, என்ன கூப்பிடாததுக்கு காரணம் நான் அதை சொல்லுவேன்.
மறைமுகமா அவர் அவர்களை வைக்கிற திமுக கூட்டணிக்கு ஒரு விதமான அழுத்தத்தை கொடுக்குறான்னு நினைக்கிறீங்களா?
பாருங்களேன், இந்த மாநாட்டுல நான் எல்லாரையும் கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்றது எதுக்கா இருக்கலாம்? எல்லாரும் எனக்கா கதவு திறந்து வச்சிருக்காங்கன்னு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு பிரஷர் டாக்டிஸா இதை பயன்படுத்தலாம்னு அவர் நினைச்சிருக்கலாம். அது கூட இந்த மாநாட்டுக்கே காரணமா இருந்திருக்கலாம். என்ன, அதனால நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு கூட அவர் சாரா இலாக்கா மந்திரி யாராவது முத்துசாமி அவர்கள், அவர்தான் முதல்வர் விரும்பல அப்படின்னா நாளைக்கே அறிவிங்க. யாரை ஏமாத்துறதுக்கு? இவங்க ஆட்சிக்கு வந்துட்டு இந்த மூன்று ஆண்டுகள்ல ஒரு மது கடையாவது டாஸ்மாக் ஷாப்பாவது குறைச்சிருக்காங்களா? இல்ல. அதனால அப்படி இருக்கிறத யாரை ஏமாத்துறதுக்கு திரு முத்துசாமி அவர்கள் இந்த முதல்வர் விரும்பலன்னு அப்படின்னா யாரு விரும்புறாங்க? மது பிரியர்களா? இவர் தான் வந்த உடனே சொன்னார், குடிகாரன்னு சொல்லக்கூடாது. இவர் தானே சொன்னார். நல்ல வேளை ஞாபகம் என்னது கரெக்டா இருக்கு. இவர் தான் சொன்னார் மது பிரியர்கள் அப்படி சொல்லணும். அதனால நீங்க அவங்களையே கௌரவப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க. அப்போ இந்த அரசாங்கம் வந்து முதலமைச்சர் குடிக்கு எதிராக இருக்கார் அப்படின்னா அது யார் ஏத்துக்கிறது? இந்த அரசாங்கம் குடி மாத்திரம் இல்லைங்க. இப்ப மூணு நாள் முன்னாடி ஒரே நாள்ல ஆறு கொலை நடந்தது. ஸ்பொராடிக், தமிழகம் முழுக்க, ஒரு இடத்துல இல்ல. எல்லாமே நீங்க தான் ரிப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, செய்திகள் கொண்டு வரீங்க. உங்களை ரொம்ப நான் உள்ளபடியே உங்களை பத்தி பெருமையா நினைக்கிறேன். இது எல்லாமே போதையின் இன்ஃபுளுன்ஸ்ல இருக்கிறதுனால நடந்தது. தமிழ்நாடு ஒரு லெவலை தாண்டி போயிடுச்சுங்க. தமிழ் சமுதாயத்தை இந்த திராவிடியன் ஸ்டாக் முழுமையாக சீரழிக்காமல் விடமாட்டோம்னு உறுதி பூண்டு சீரழித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு தீய ஆட்சி இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கு. போதைகளை வச்சு அது கொஞ்சம் கொஞ்சமா உன் குடிகாரன்னு சொன்னது போக இப்ப கஞ்சா போடுறான், இல்ல கெட்டமின், இப்படியெல்லாம் தமிழ் சமுதாயத்தை கெடுக்கிற சீரழிக்கிற. நான் கேட்கிறேன், நாற்பத்தி எட்டாயிரம் கோடிக்கு மேல தமிழ்நாட்டுல சாராயம் வரி அப்படின்னா தமிழன் எவ்வளவுக்கு குடிக்கிறான் பாருங்க. நாற்பத்தி எட்டாயிரம் கோடிங்கிறது it is only tax. அத போல பதினஞ்சு பர்சன்ட் டாக்ஸ் உங்களுக்கு வருதுன்னா அதை போல ஆறு பங்கு மூணு லட்சம் கோடிக்கு தமிழன் குடிக்கிறான் வருஷத்துக்கு. இத எப்படி பீகார்ல திரு நிதிஷ்குமார் அவர்கள் தலைமையிலான ஆட்சி நாளையிலிருந்து குடி இல்லைன்னு முடிவெடுத்தாங்க, அது மாதிரி இந்த அரசாங்கம் எடுக்க தயாரா? எடுத்தா தமிழ் மக்கள் மீது, தமிழ் சமுதாயத்தின் மீது, தமிழகத்தின் அடுத்த தலைமுறை மீது அக்கறை இருக்கிற அரசாங்கம் இந்த திமுக அரசாங்கம். இல்லைன்னா தமிழ் சமுதாயத்தை திட்டமிட்டு அழிக்க வேண்டும் என்று முடிவு செஞ்சிருக்கிற அரசாங்கம். இதுல எனக்கு ரெண்டாவது கருத்தே கிடையாது.
இப்ப நல்ல அமைச்சர் மத்திய அமைச்சரை பார்த்துட்டு வந்திருக்கீங்க, காலையில மத்திய அமைச்சரை பார்த்துட்டு வந்திருக்கீங்க. இந்த தேசிய நெடுஞ்சாலைகள்ல இந்த டோல் வசூல் பண்றாங்க இல்லையா, காலாவதியான அந்த டோல் சுங்கச்சாவடிகளை மூடுவதற்கான ஆலோசனைகள் எதுவும் முன் வச்சுங்களா?
இல்ல, ஏற்கனவே அமைச்சர் அவர்களிடம் இது பற்றி பேசி இருக்கு. They are on the job, நடக்கும்.
இப்ப ஆன்டி இந்தியன் சொல்லி நீங்க ராகுல் காந்தியை சொன்னீங்க.
ஆமா
இப்ப வந்தோடனே ஏதோ சட்ட ரீதியாக கைது பண்ணி நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
பாருங்க, அதெல்லாம் நான் முடிவு பண்ண முடியாது. நான் என்னோட உணர்வுகளை சொல்லியிருக்கேன். இந்த தேசத்தை பற்றி அந்நிய மண்ணிலே இழிவாக பேசுகின்ற நபர் இந்த நாட்டின் எதிரிதான். அதுல ரெண்டாவது கருத்து எனக்கு இல்லை. ஓகே,
விஸ்வகர்மா விஸ்வகர்மா அந்த தொழில் சார்ந்தது அப்படிங்கிற விஷயத்த சொன்னீங்க. சாதி எதன் அடிப்படையிலானது?
பாருங்களேன், நாம் இதெல்லாம் விவாதம் பண்ணோம்னா நான் ரெடி, அதுக்கான நேரம் வேணும். முத நீங்க வர்ணாசிரமம் பற்றி கண்ணபிரான் கீதையில என்ன சொல்லியிருக்காங்க, அதையே வள்ளுவர் திருக்குறள்ல சொல்லியிருக்கார். கண்ணன் கீதையில என்ன சொல்றார்? சாத்துர்வண்யம் மயா சிருஷ்டம், நான்கு வர்ணங்களை நான் உருவாக்கி இருக்கிறேன். எதன் அடிப்படை? அடுத்த வரியில சொல்றார், குண கர்ம விபாகசகா. குணா குவாலிபிகேஷன், கர்மா ஜாப், அதன் அடிப்படையில் அதை விபாகசகா வரிசைப்படுத்தி இருக்கிறேன்னு சொல்லியிருக்கார். அதுல உச்ச நீச்சம் இல்ல. குணா கர்மா குவாலிபிகேஷன் ஜாப் அடிப்படையில். இதையே திருவள்ளுவர் என்ன சொல்றார் திருக்குறள்ல? பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். நம்ம அதுலயும் பாதியை பேசுறோம், இதுலயும் பாதியை பேசுறோம். காரணம் ரொம்ப பேர் அறகுறை படிப்பாளி. அதனால அவர் வள்ளுவர் என்ன சொல்றாரு? பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பு ஒவ்வா செய்தொழில் வேற்றுமையான். அந்த சிறப்பு எதுல இல்ல? செய்யும் தொழிலில் இல்லை. வள்ளுவர் சொன்னதும் கண்ணன் சொன்னதும் ஒண்ணுதானேங்க. அதனால நான் உங்களுக்கு இந்த விஸ்வகர்மா நாம கொடுக்கிறது அந்த வேலை செய்பவர்கள். அதனால thank you.
இப்ப விஜய் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொன்னாங்க.
உட்காரு.
நடிகர் விஜய் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து நிகழ்வு வாழ்த்து.
ஆனா அவர் வந்து இந்த அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொன்ன இடைப்பட்ட காலத்துல ஈஸ்டருக்கு சொல்லியிருக்குன்னு சொல்றாங்க, கிறிஸ்துமஸுக்கு சொல்லியிருக்கு, குட் ஃப்ரைடேக்கு சொல்லியிருக்கு, ஆனா விநாயகர் சதுர்த்திக்கு சொல்லலேன்னு அதை மக்களிடமே விட்டு விடுகிறேன். நான் இது மட்டும் சொன்னேன்னு நீங்க கொஞ்சம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. நன்றி, நன்றி.